முதலாவது அற்புதம் தண்ணீர் திராட்சரசமாய் மாறுதல். இடம் கானாவூர். கானாவூர் கலிலேயா. கலிலேயாவில அநேக அற்புதங்களை அவர் செஞ்சிருப்பார். இயேசுவை அழைத்தால் அற்புதம். இயேசுவை அழைத்திருந்தாங்க, அதனால தான் அங்கே அற்புதம் நடந்தது. முதலாவது பார்த்தீங்கன்னா கர்த்தர் சகலவற்றை மாற்றுகிறவர். அவர் ராஜாக்களின் இருதயத்தை மாற்றுகிறவர். எப்படின்னா கர்த்தருடைய பார்வையிலே ராஜாக்களுடைய இருதயம் நீர்க்கால்களைப் போல இருக்கிறது, அதை அவர் தமது சித்தத்தின்படி திருப்புவார். ராஜாவின் இருதயத்தை மட்டும் மாற்றுவாரா? அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். இவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் ரத்தமாக மாறினது, அந்த கசந்த மாறா மதுரமாய் மாறினது, அந்த தண்ணீரில் இரும்பு கோடாலி மிதந்தது. அந்த சிம்சோனுக்காக பள்ளத்தாக்க பிளந்து தண்ணீர் வர வச்சாரு. அடுத்து எலிசா வாய்க்கால வெட்டுங்க, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்படும். தண்ணீரை கொண்டு அநேக அதிசயங்களே அது செய்கிறத பார்க்கலாம். அங்கே ஏலிமிலே 12 நீரூற்றுகள் இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இந்த கானா ஊர் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஊர். சரிங்களா? இயேசுவை முதலாவதாக அழைத்திருந்தார். மூன்றாம் நாளிலே கல்யாணம். மூன்றாம் நாள்னா என்ன அப்படின்னா, இங்கே முதலாம் நாள் அப்படின்னா வேதத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை, அவங்களுக்கு ஏழாம் நாள் சனிக்கிழமை, முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாம் நாள் திங்கக்கிழமை, மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை கல்யாணம். தண்ணீர் அந்த திராட்சை ரசம் குறைவுபட்டதுனால மரியாள் போய் இயேசுட்ட கேட்குறாங்க, திராட்சை ரசம் காலி ஆகிட்டுதுன்னா, ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படி சொல்கிறவர். அப்போ வேலைக்காரங்கிட்ட போய் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, மரியாள் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். மரியாள் இங்கே ஞானமாக செயல்படுறதை பார்க்கலாம். இயேசு மரியாள்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. ஆனால் மரியாள் போய் வேலைக்காரங்கிட்ட என்ன சொன்னாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதே செய்யுங்கள் சொல்லும் போது அவங்க வராங்க பாருங்க. அந்த வீடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. ஏன் அப்படின்னா அவங்க தங்களுடைய சுத்திகரிப்பு முறையை தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வீடு ஒரு சுத்திகரிக்கப்பட்ட வீடு. சுத்திகரிப்பு முறையின்படி அவங்க அந்த 6 கற்சாடிகள் இருந்ததுனாலே, அவங்க சுத்திகரித்து கொண்டே இருந்ததுனால, இன்றைக்கு உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில் அற்புதத்தை காண்பீர்கள் வேதவசனம் சொல்லுது இல்லையா? அப்போ சுத்திகரிப்புக்கு அந்த வீடு பழக்கப்பட்டதுனால சுத்திகரிப்புக்கு உண்டான அந்த பாத்திரத்திலே தண்ணீர் திராட்சரசமாக மாறினது. ஏன் சொல்றாரு, வேலைக்காரங்களே என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொன்னவர் தண்ணி ஊது சொல்றாங்க, தண்ணி ஊது சொல்றாங்க. ஒவ்வொரு கற்சாடியும் கிட்டத்தட்ட 6 குடம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. மொத்த கணக்கின்படி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. 600லேருந்து 700 லிட்டரு, ஒருத்தவங்க 900 லிட்டரு வரைக்கும்லாம் சொல்லுவாங்க. அது எவ்வளோ லிட்டர் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நமக்கு பரத்தில் இருந்து வந்த திராட்சை ரசம் அவ்வளவு மதுரமாக ருசி மிகுந்ததாக இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? கணக்கு நமக்கு பெருசு இல்லை, காரியம் நமக்கு பெருசாக இருக்கிறது. காரியம் நமக்கு பெருசாக இருக்கிறது. அவர் என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொன்னாரு.
மரியாள்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் சொல்லும்போது, தண்ணீரை கொண்டு கற்சாடை நிரப்புங்கள் சொல்லும்போது அவங்களும் தற்சாடை நிரப்புறாங்க. நிரப்பும் போது பாருங்க, வேலைக்காரர்கள் எதுவுமே ஏன் எதுக்குன்னு கேட்காம நிரப்புறாங்க. இதை எடுத்து பந்தி விசாரிப்பக்காரன்ட்ட கொடுன்னு சொல்லும்போது அதை எடுத்துட்டு போறாங்க. போக போதே அது பாருங்க திராட்சரசமாய் மாறிவிட்டது. உள்ள இருக்கும்போது மாறிச்சா, இல்லை எடுத்துட்டு போகும்போது மாறிச்சா, அது கர்த்தருக்கு வெளிச்சம். அப்ப முதலாவது தண்ணீர் திராட்சரசமாக மாறினது. இது யோவான் மாத்திரமே எழுதியிருப்பார். பாருங்க, முதல் திருமணத்தில் ஆரம்பிக்கிறத பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவுடைய முதல் அற்புதம் திருமணத்தில் ஆரம்பிக்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா வேதம் திருமணத்தில் ஆரம்பிக்குது. ஆதாம் ஏவாளுடைய திருமணத்தில் ஆரம்பிக்குது. வேதம் எப்படி முடியுதுன்னா மணவாளன் மணவாட்டி கல்யாணத்தில் முடிகிறத பார்க்கலாம்.